ஒரு வீடாக கருதப்படுகிறது. இந்த வீடு வந்து எப்பொழுதுமே நம்ம ஒரு வீட்டில் குடியிருக்கிறோம் என்றால், அந்த வீட்டை எப்பொழுதுமே அடைத்து வைத்திருந்தோம் என்றால், அந்த வீட்டுக்குள்ள பார்த்தோம்னா எப்போதும் ஒரே தூசியாக, டஸ்டாக, சுற்றி பார்த்தோம்னா ரொம்ப அலங்கோலமாக இருள் நிறைந்த இடமாக இருக்கும். அதே இடத்த ஸ்தோத்திரம் நல்ல கதவை திறந்து எல்லாம் தூய்மைப்படுத்தி ஒரு ஆள் வந்து குடியிருக்கும் போது அந்த வீடு எவ்வளவு ஒளிமயமாக இருக்கும். ஆமென். அந்த வீட்டு ஸ்தோத்திரம் உங்க இருதயமாகிய வீட்டுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் ஒளியா இருக்கிறார். இந்த ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டு பாருங்க. உங்க இருதயத்தில் இயேசுக்கு நீங்க இடம் கொடுத்தா உங்க வாழ்க்கையெல்லாம் அவர் ஒளியாக இருப்பார்.
ஆமென்.
ஆமென். வசனம் சொல்லப்பட்டுள்ளது, எல்லா மனிதருக்கும் ஒளி. அவங்க பாவியா இருக்கலாம், துன்மார்க்கனா இருக்கலாம், ஆண்டவர் அறிந்தவங்களா இருக்கலாம், அறியாதவங்களா இருக்கலாம், எல்லாருக்கும் வெளிச்சம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டவர் மாத்திரமே.
ஆமென்.
மற்றவங்க எல்லாம் நிறைய வழிகளை வரலாம், அநேக வழிகள் மூலமா வரலாம், ஏதோ நாங்க வெளிச்சத்தை கண்டுபிடிச்சோன்னு சொல்லலாம். அது உண்மையான வெளிச்சம் அல்ல. ஆமென். உண்மையான வெளிச்சம்.